ஃபஸ்ட்டு சிக்கனில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளவும் சேர்த்துட்டு அரை லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நேரமாக ஊறட்டும். ஓகே, இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் நாலு முந்திரி பருப்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி ஒரு கொத்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறமாட்டி எல்லாத்தையுமே மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டுட்டு சோம்பு இந்த மாதிரி எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துட்டு அதை நல்லா பெரட்டுங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேணாம், அதில் இருக்கிற இதுவே போதும். ஓகே, இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமாட்டி அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா சேர்க்குறவங்க இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இருந்து அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா பிரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்றிட்டு அதை நல்லா கழுவி அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தண்ணி போதும். இதிலே சிக்கன் கரெக்டாக வெந்து அந்த கிரேவி மாதிரி ரெடி ஆயிரும். ஓகே, இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேலே நல்லா வேக விடுங்க. சிக்கன் வேகத்தட்டியும் நல்லா இது பண்ணி விடுங்க. ஓகே, இந்த மாதிரி சிக்கன் நல்லா வெந்துருச்சு, மசாலாவும் நல்லா இறங்கிருச்சு. இதில் நம்ம கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஓகே, நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஓகே இதை மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். Okay, thank you.